நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப விறுவிறுப்பாக என்ன நடக்க போகுதோ, மித்ரா எஸ் சொல்லுவாங்களா, நோ சொல்லுவாங்களா, இல்லை தரணி சரி ஓகே பரவாயில்ல விடு அப்படின்னு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஓட்டம் ஓடிட்டுருக்கு இல்லையா? ஸோ அது என்னென்னு பார்த்துருவோமா இப்போ? சும்மா ஆ என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இப்படி அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்க. மித்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்க மனசுக்குள்ளே கொஞ்சமாக ஜர்க் ஆகிடுவாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க அந்த குளிச்சுட்டு அந்த ஈரத்தலையோட வரும்போது அவங்களுக்கு துவட்டி விடுவாங்க பாருங்கள், அப்போவே கொஞ்சம் ஜர்க் ஆகிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து அதை காமிச்சிக்க மாட்டாங்க. ஸோ அது என்னது, அந்த கெத்து மெயின்டைன் பண்ணுவாங்க நம்மால். ஸோ கெத்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தரணிக்கும் தெரிஞ்சிடும். எப்படிங்க தெரியாமல் இருக்கும், because she's partner இல்லையா? ஸோ பார்ட்னரோட மைண்ட் செட் ஓரளவுக்காவது தெரியும். ஏன்னா அது ரொம்ப ஈஸி அந்த மைண்ட் செட் கண்டுபிடிக்கிறது. ஸ்கூல் படிக்கும்போது க அவங்க லவ் எப்போ ஸ்டார்ட் ஆனிச்சோ அப்போ இருந்து இந்த மாதிரி விஷயத்தில் அதிகமாக சீண்டினது யார்? நம்மளுடைய மித்ரா மேடம். அவங்க நார்மலாகவே அந்த அளவுக்கு சீண்டிருக்காங்க அப்படின்னா, அப்போ இன்னைக்கு இவங்களாவே வாலண்டரியாக இருக்கும்போது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அவங்களோட நார்மலாக அது என்ன சொல்கிறது, அந்த கெத்து அப்படிங்கிறது மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு மேலே கெத்தெல்லாம் சும்மா வெத்துடா அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாலாம் ஒன்றும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க, ஒரு சின்ன ஸ்மைல் கொடுப்பாங்க. அதே போதாதா, நம்மளால் ஆல்ரெடி கவுந்து தானே இருக்காங்க. அதுவும் தரணி பேரை கேட்டாலே கவர்ற கேட்டகரி அவங்க. அதுலேயும் இந்த ஒரு அழகான ஸ்மைலு, அந்த அழகான ஸ்மைல் கொடுக்கும்போது அந்த ஐ கான்டாக்டோட அவங்க எப்படி நோ சொல்லுவாங்க? ஸோ அவங்க நோவும் சொல்ல, அதே சமயத்தில் எஸ்ஸும் சொல்லலை. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் அது இருக்கும். ஏன்னா இவ எனக்கானவ இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை அவங்களுக்குள்ள கொஞ்சம் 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 கொஞ்சமாக க்ரியேட் ஆகிட்ருக்கும். இந்த தரணியோட மைண்ட் செட்டில், சாரி மித்ராவோட மைண்ட் செட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரியேட் ஆகிட்ருக்கும். பட் தரணி பொறுத்த வரைக்கும், நீ இதுக்கப்புறம் என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா தெரியாது. அட் the same time காலையில் நான் கண்ணு முழிப்பேனா முழிக்க மாட்டேனா அதுவும் எனக்கு தெரியாது.
சடனாக கீழே விழுந்துட்டேன், எந்திரிப்பேனா எந்திரிக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. ஸோ அடுத்த நிமிஷம் அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். என் லைஃப்பில் அது தேவையில்லை. இருக்கேன் அப்படின்னா ஓகே, நான் ஒரு வேளை கீழே விழுந்து எந்திரிச்சேன் அப்படின்னா பரவாயில்ல, எந்திரிச்சு போயிட்டு போகிறேன், முன்னாடி பார்த்து போகிறேன், பின்னாடி பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ எனக்கு பின்னாடி இருப்ப, நான் உன்னை பின்னாடி பார்க்க விரும்பலை, ஏன்னா நீ கடந்த காலமாயிடுவ, நான் முன்னாடி பார்த்து போய்க்கிறேன். இப்போது இது ப்ரெசன்ட், நீ என் கூட இருக்க, ஸோ நீ எனக்கு வேணும், அவ்வளோதான். நான் முன்னாடி பின்னாடி என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், என் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளுக்குள்ள சண்டையாக இருக்கட்டும், என்ன வேணாலும் நடந்துட்டு போகட்டும், இதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம், பேசலாம், பேசாமல் இருக்கலாம், பழகலாம், பழக, what ever maybe, அது எனக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். ப்ரெசன்ட், இந்த நிமிஷம் எனக்கு உன் கூட வாழணும், அவ்வளோதான், அவ்வளவே தான். அது உன்னால் முடியுமா முடியாதான்ட்டு ஓப்பனாக கேட்டுருவாங்க. இவங்களுக்கு இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கும் அவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இது ஓகே சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் அவங்களுக்குள்ள இருக்கும். தரணி அவங்களோட மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லுவாங்க. எனக்கு உன்னை உன்னை பிடிக்கும், இதில் எந்த விதமான தப்போ தயக்கமோ எனக்கு இல்லை அப்படின்ட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க அதே பொசிஷனில் தானே இருக்காங்க. ஐ மீன் ரெண்டு பேரும் பெட்டில் வந்து சிட்டிங் அந்த பொசிஷனில் தானே இருக்காங்க. ஸோ தரணி இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர் லவ் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. அது லவ்வில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் அந்த மாதிரி இல்லை. அதாவது எப்போவுமே அந்த தூண்டுதல் வந்து நம்ம மித்ரா கிட்ட இருந்து வரும் எப்போவுமே. இந்த வாட்டி நம்மளுடைய தரணி சைடு வந்து போகும். அவங்க வந்து இல்லை வேண்டாம் அந்த ஒரு ரியாக்ஷனில் இருப்பாங்க. இவங்க விடுறதாவே இல்லை. வீட்லேயும் யாரும் இல்லை, யார் வந்து என்ன கேட்க போகிறா சொல்லுங்கள்? சான்ஸே இல்லை. எங்கே ஓட முடியும்? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மித்ரா மேடம் செம்மையாக மாட்டிக்கிட்டாங்க தரணிக்கிட்ட. தரணி என்ன பண்ணுவாங்க, அவங்கள லாக் பண்ணிடுவாங்க. அதாவது எங்கேயும் தப்பிக்காத அளவுக்கு லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டு இதுக்கு மேலே நீ எதுவும் பேசக்கூடாது, நீ இப்போ வரைக்கும் எதுவும் பேசல, ஆனால் எதுவும் பேசாத, நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்கள வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க பக்கத்துக்கு போவாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தயங்குவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நவுந்தி நவுந்தி போவாங்க. ஆனால் இவங்க விடவே மாட்டாங்க.
எந்த அளவுக்கு இவங்க சைட்லேருந்து எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க எஃபர்ட் போட்டு அவங்க பக்கத்தில் போய்கிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி பக்கத்தில் தான் இருப்பாங்க, இன்னும் நெருங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போவாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே அவங்களால நகர முடியாது. ஸோ நல்லாவே சிக்கிக்கிட்டாங்க. மித்ரா வந்து தரணி மேடத்துக்கிட்ட செம்மையாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்போது நம்ம தரணி இருந்துக்கிட்டு அவங்கள பார்த்து, இதுக்கு மேலே எங்கே நீ ஓட முடியும், எங்கேயும் ஓட முடியாது, வசமாக மாட்டிக்கிட்டடி மாப்பிள்ளை, அந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து அவங்கள பார்ப்பாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நல்லா மாட்டிக்கிட்டோம் இல்லையா? ஸோ ஹார்ட் பீட்டெல்லாம் பயங்கரமாக ரைஸ் ஆகும். நல்லா வேர்த்து, அங்கே ஃபேன் நல்லா ஓடும், ஆனால் நல்லா வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். பயம், பதட்டம், அந்த அதிலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஹார்ட் பீட் ஹெவியாக துடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வேர்த்து ஊற்றும். இவங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஸ்மைலும் வந்துடும். நம்ம தரணிக்கு ஸ்மைலிங் வந்ததும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட ஹார்ட் பீட் சவுண்டு வெளிலேயே கேட்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நல்லா மூச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இழுத்து இழுத்து விடுவாங்க. அப்போ தரணி லைட்டாக ஸ்மைலிங்கோட அந்த மித்ராவுடைய ஹார்ட் பீட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அவங்களோட காது வச்சு கேட்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களோட ரெண்டு கையும் அப்படி இப்படி கீழே பெட்டை பிடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நெஞ்சு மேலே அவங்களோட காதை வச்சு கேட்பாங்க. அந்த ஹார்ட் பீட்டோட சவுண்டு கேட்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த ஹார்ட் பீட்டோட சவுண்டு எப்படி இருக்கும்னா, ஏ என்ன இப்படி துடிக்குது அப்படின்னு கேட்க தோணும். சிலருக்கு ஏய் என்னடி இப்படி துடிச்சிட்டு இருக்கே, சரியான பயந்தாங்கோலி அப்படின்னு கேட்க தோணும். ஆனால் தரணி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சவுண்டை அவ்வளோ அழகாக ரசிப்பாங்க. அந்த அவங்களோட காதை வந்து நல்லா அந்த நெஞ்சு குழியில் பார்த்தீங்க அப்படின்னா பதிஞ்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ அழுத்தமாக வச்சு அந்த சவுண்டை அவ்வளோ அழகாக ரசிப்பாங்க. அந்த ஹார்ட் பீட்டோட சவுண்டை நம்ம தரணி. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே இருப்பாங்க. இவங்க தரணி கேட்பாங்க, சாரி மித்ரா கேட்பாங்க, ஏ என்னடி பண்ணுற? ஏன்னா அவங்க ஆல்ரெடி பயம், பதட்டம், தயக்கம் எல்லாத்துலேயும் இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அவங்க வாய்ஸ் பார்த்தீங்கன்னா மாறும். என்னோடய வாய்ஸ் பெருசாக மாறாது, எனக்கு தெரியும், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்பாங்க, ஏ என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சத்தம் போடாத அப்படிம்பாங்க அவங்க. ஏண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இவ்வளோ நாளாக இந்த சத்தத்தை எங்கே ஒளிச்சு வச்சிருந்த, கேட்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? ம் உனக்கு கேட்குதா இந்த சத்தம்? எவ்வளோ அழகாக இருக்குது, கேட்குறதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு இசையாக இருக்குது தெரியுமா?
எனக்கு லைஃப் லாங் இந்த ஹார்ட் பீட் சவுண்டு கேட்கணும் போல இருக்குது, ஆனால் அதுக்கு எனக்கு கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க நம்மளுடைய தரணி. உனக்கு உனக்கு தெரியுதா உன்னோட சத்தம், உனக்கு அந்த சத்தம் உனக்கு வெறும் சத்தமாக இருக்கலாம், ஜஸ்ட் உனக்கு ஒரு ஹார்ட் பீட் சவுண்ட் ஆகும் அப்படி தெரியலாம். எனக்கு அது சொல்லவே முடியாத ஒரு ஃபீலிங்காக இருக்குது, அதை வார்த்தைகளால் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை கொடுக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேஸ் ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய நெஞ்சில் வந்து தலை வச்சு அந்த சவுண்டு கேட்டுட்ருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபேஸ் வந்து கொஞ்சம் பக்கத்தில் வச்சு தானே பேசிகிட்ருப்பாங்க. அப்படியே ஜஸ்ட் அந்த ஃபேஸில் லே லே லேசாக தூக்கி அவங்க ஃபேஸை பார்த்து சொல்லிகிட்ருப்பாங்க, உனக்கு தெரியாது அதோட ஃபீலிங் எப்படி இருக்குன்ட்டு, அதை எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு இப்போ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஹார்ட் பீட் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபீலை கொடுக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அது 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 சொல்கிறதுக்கு உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்ட்டு ஒரு தயக்கம், ஒரு அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருப்பாங்க. இவளுக்கு நான் எப்படி கன்வே பண்ணுறது, இவளுக்கு நான் எப்படி அந்த ஃபீல் நான் சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு கிஸ் பண்ணிடுவாங்க, லிப் லாக் பண்ணிடுவாங்க. அந்த லிப் லாக் ஏன் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நிறைய பேருக்கு அந்த முத்தத்தோட வேல்யூ வந்து சொல்ல முடியாது. அது ஒரு தனி ஃபீல். அந்த ஃபீல் அவங்க உணரணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது கிஸ் பண்ணுவாங்க அவங்கள. ஸோ அந்த முத்தம் கொஞ்ச நேரம் அவங்களுக்குள்ள போய்கிட்டுருக்கும். அப்புறமா தரணி வந்து அவங்கள விட்டு விலகி கொஞ்சம் விலகி வந்து அவங்கள பார்த்து, இப்போ நீ என்ன ஃபீல் பண்ணணும்னு உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு நல்லா மூச்சு வாங்கும். ஏன்னா அவங்க அவங்க ஆல்ரெடி பயம் பதட்டம் எல்லாத்துலேயும் இருக்காங்க. இதில் இவங்க டக்குன்னு கிஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு இன்னும் ஹார்ட் பீட் ஹெவி ஆகிடும். உன்னால் இப்போது அந்த ஃபீலை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க ஆல்ரெடி தலையும் புரியல காலும் புரியல, இதில் இந்த ஃபீலை வேறு எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னால் அவங்க என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க? ம்ஹும், தலை மட்டும்தான் ஆட்டுவா ஆட்டுவாங்க ம் அப்படின்ட்டு. இந்த ஃபீலு தான் எனக்கு உன்னோட ஹார்ட் பீட் சவுண்டு கொடுக்குது, அவ்வளோ இனிமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே அவங்கள ஹக் பண்ண அதே பொசிஷனில் அவங்களுடைய நெஞ்சில் மேலே அவங்க தலையை வச்சு படுத்துடுவாங்க. படுத்துட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு நாளை நான் நினச்சி பார்க்கல, அது உண்மை. ஆனால் இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சி நினச்சது உண்டு. பட் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு தெரியாது. ஆனால் இதுவே கடைசியாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அப்போது மித்ரா ரியலைஸ் ஆகி அவங்களோட காதலோடைய வேல்யூ, அதோடைய வேல்யூ தெரிஞ்சு புரிஞ்சு, அதை அவங்க இவ்வளோ பேசி இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ரியலைஸ் ஆகி அப்போது அவங்க ரிலாக்ஸ் ஆகி அவங்கள ஹக் பண்ணுவாங்க. ரிட்டன் ஆல்ரெடி அவங்க அப்படியே படுத்து தான் இருப்பாங்க. இவங்க வந்து அவங்க நெஞ்சு மேலே தலை வச்சு படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரிய ரியலைஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட கை தரணி மேலே வச்சு அப்போது அவங்க சொல்லுவாங்க, ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, சாரிடி. அந்த ஒரு சாரி அந்த ஒரு சாரி அவங்களுக்கு என்னென்னமோ கொடுத்துச்சு. இவ்வளோ நாள் அவங்களுக்குள்ள நடந்த அந்த ஒரு ஃபைட் சால்வ் ஆயிடுச்சு. இப்போது அவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அந்த வலியும் சால்வ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறாங்க அந்த சிந்தனை எல்லாமும் அவங்க மனசில் வச்சு அவங்க மைண்ட்ல இருந்து போயிடுச்சு. அதாவது இந்த நாள் தான் கடைசி, இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ண மாட்டோம், பார்க்க மாட்டோம், நாளைக்கு நான் வேற ஒருத்தருக்கு சொந்தமாக போகிறேன், அந்த மாதிரி எண்ணங்களும் அவங்க மைண்டில் இல்லை. அந்த ஒரு சாரி அவங்க மைண்டில் இருந்த அந்த கன்ஃபியூஷன், அந்த தயக்கம், இவ எனக்கு சொந்தமானவளோ இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு தயக்கம், இவ நாளையிலேருந்து வேறொருத்தருக்கு சொந்தம் அந்த ஒரு எண்ணம், இந்த மாதிரி எல்லா எண்ணத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா மித்ராவோட மனசுல இருந்து டோட்டலாக போயிடும். அதை கேட்டதும் தரணியோட மனசும் ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஹாப்பினஸ் மூமெண்ட்டோட ரெண்டு பேரோட கண்ணில் இருந்தும் அந்த சாரி சொல்லும்போது மனசார சொல்லுவாங்க மித்ரா. ஸோ அப்போது அவங்க கண்ணில் இருந்து ஒரு துளி தண்ணி அப்படியே கண்ணீர் வந்து எட்டி பார்க்கும் பாருங்க. சீனே பார்க்க வேற லெவலில் இருக்கும். சாரி, இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போது இவங்களும் அவங்க கண்ணுலேருந்து தண்ணி தரணிக்குமே வரும். உடனே அவங்க இருந்துட்டு அந்த கண்ணு தண்ணி அழகாக தொடச்சி விட்டு அவங்க கண்ணை பார்த்து, உன் கண்ணுலேருந்து எனக்காக, ஐ மீன் நம்ம ரெண்டு பேரும் பிரியிறோம், பிரிய போகிறோம் அப்படின்னு நினச்சி எப்போவுமே அழக்கூடாது. ஏன்னா உன்னுடைய மனசில் உன்னோட இதயம் எவ்வளோ நாளைக்கு துடிச்சிட்ருக்கோ, அந்த சத்தம் உனக்கு எத்தனை நாள் காதில் கேட்குதோ, எப்பெல்லாம் கேட்குதோ அப்போல்லாம் நான் உனக்குள்ளே தான் இருக்கேன். ஏன்னா அந்த சத்தம் நான் நான் தான் அந்த சத்தம். ஸோ அந்த சத்தம் உனக்கு கேட்குது அப்படின்னா நான் உனக்குள்ளே தான் இருக்கேன். காதல் அப்படிங்கிறது பிரிஞ்சு இருக்கணும்னு இல்லை, ஒன்றா இருக்கணும்னு இல்லை.
அந்த நினைவுகள் நம்ம மைண்டில் வந்தாலே அது காதல் தான். அந்த நினைவுகளை நம்ம நினைக்கும் போது ஒரு ஸ்மைல் வருது பார்த்தீங்களா, அதுதான் காதல் அப்படின்ட்டு நம்மளுடைய தரணி அவங்க சொல்லி அவங்களோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணி அவங்களோட ரெண்டு கண்ணுலேயும் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. அந்த பெயின்ஃபுல் எல்லாமே மனசுல இருந்து அந்த பாரம் அது எல்லாம் மனசுலேருந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆன மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமாக அந்த ஒரு ஃபீல் உணருவாங்க. ரெண்டு பேரும் உணர்ந்தாலும் அவங்க கண்ணுல இருந்து அந்த ஒரு கண்ணீர் மட்டும் சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்குமே வந்துட்டுருக்கும். ஏன்னா என்னதான் இப்போ என் கூட இருந்தாலும் நீ இருக்க மாட்டான்னு நினைக்கும் போது அது வலி தானே. அந்த வலி அவங்களுக்கு கண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ரெண்டு பேருமே அதை ரியலைஸ் பண்ணுவாங்க, பிரிய போகிறாங்க அப்படின்ட்டு. பிரிய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வலி அவங்களுக்குள்ளே இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் சேர்ந்து இருப்போம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே முடிவெடுத்து ரெண்டு பேருமே பழஸ் ஐ மீன் இப்போ வரைக்கும் நடந்தது, இனி நடக்க போகிறது, அதை எல்லாத்தையும் மறந்து இந்த நிமிஷம் நம்ம ரெண்டு பேரும் வாழலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே
இருவரும் மெத்தை மேல் ஆடைகளை துறந்து ஆசைகளை தூவி வெட்கங்களை ஆடையாக்கி உதடுகளை உணவாக்கி காதல் எனும் உலகில் அவர்கள் இருவருக்கும் உள்ள அந்த காதலை அந்த அழகான அறைகளில் உலா வருகிறார்கள். இப்படி அவங்க அவங்களோட காதலை ஒருத்தருக்கு ஒருத்தர் அழகாக ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறாங்க. எல்லாத்தையும் மறந்து அந்த நிமிஷம் அவங்களுக்கான காதலை அவங்க உணருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட காதலின் எல்லைக்கே, ஆசையின் எல்லைக்கே போயிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ரிலாக்ஸ் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ஷோல்டரில் படுத்துக்கிட்டு பேசிகிட்ருப்பாங்க. அப்போது தரணி சொல்லுவாங்க, நான் இதை எதிர்பார்க்கல, ஆனால் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, நான் இதை எதிர்பார்க்கவும் இல்லை, நீ எனக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதை எப்போ நான் மறக்க மாட்டேன், இந்த நிமிஷம் இந்த நொடி நான் இல்லாமல் போனாலும் எனக்கு சந்தோஷம்தான், என் வாழ்க்கையில் உன் கூட இருக்கிற இந்த நிமிஷம்தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நாள்.
இதுக்கப்புறம் என் லைஃப்பில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் இந்த நிமிஷத்தை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். இன்றைக்கி இருக்கிற சந்தோஷம் என் லைஃப்பில் நான் எப்பவும் எனக்கு இருக்காது. இவ்வளோ சந்தோஷத்தை என் எனக்கு உன்னை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்துருக்க. இந்த சந்தோஷத்தை இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது. இதுவே கடைசி அப்படிங்கும்போதும் வருத்தமாக இருக்குது. பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி ஒரு டைட்டாக ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறமா எந்திரிச்சு நார்மலாக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸை பார்த்து பேசிகிட்ருப்பாங்க. என்ன மாதிரி அப்படின்னா, எனக்கும் தெரியல நான் உன்னை விட்டு எப்படி இருக்க போகிறேன்ட்டு. என்னோட நாட்களில் இனி வர நாட்களில் உன் கூட இருந்த இந்த அழகான நாட்களை அதுவே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இனி வர நாட்கள் என்னவா வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது இல்லை. இப்போதைக்கு நான் ஹாப்பி, அவ்வளோதான். இந்த ஹாப்பியை இப்படி கொஞ்ச நேரத்துக்கு என்னை நிம்மதியாக இருக்க விடு, வேறு எதை பற்றியும் பேசாத அப்படின்னு தரணி சொல்லிடுவாங்க. இவங்களும் ஓகே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த கை விரல்களை கோத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை பே அன்பா இவ்வளோ நாள் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசிகிட்ருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வரைக்கும் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டோரி கேட்டுட்டு எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. Good night and sweet dreams.